எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Indian samayal channel tamil. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான சிக்கன் தம் biryani தான் பார்க்க போகிறோம். எப்படி ஈஸியான முறையில் தம் வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த biryani பார்த்திங்கன்னா நான் நினைக்கும் போதெல்லாம் செய்வேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அந்த டிப்ஸு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் ரொம்ப நேரம் நீங்கள் டைம் நிற்க தேவையில்ல, ரொம்ப ஈஸியாகவே முடிஞ்சிடும். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு அரிசி கழுவி ஊற வச்சுக்கிறேன். 1 kg basmati rice 3 tumbler அளவில் இருக்குது. அது 2 வாட்டி கழுவிட்டு நான் ஊற வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அரிசி ஊறட்டும். இப்போ நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு அகலமான பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன் பிரியாணிக்காக. பாத்திரம் சூடானதும் 4 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், 4-5 கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, 3 பிரிஞ்சி இலை சேர்க்குறேன். ஒரு 3 பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விடலாம். ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி, 2 டீஸ்பூன் பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறேன். கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். 1 கப் புதினா சேர்க்குறேன், நறுக்கினது. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். கொத்தமல்லி சேர்க்குறேன்.
கொஞ்சமாக வதக்கி விடலாம். 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. லைட்டாக வதக்கி விடலாம். 3 அரைச்ச தக்காளி சேர்த்துக்கிறேன் பேஸ்ட்டு. உங்களுக்கு பேஸ்ட்டு வேணான்னா நீங்கள் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். ஒரு 4 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 4 தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 1 கப் கட்டி தயிர் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 டீஸ்பூன் வரும். தயிர் நல்லா கலந்து விடலாம். நான் 1 kg chicken கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 3 வாட்டி கழுவி இருக்கேன். அதை இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கலந்து விடலாம். ஒரு 2 நிமிஷம் கறி வேகட்டும். 6.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். 3 டம்ளர் அரிசிக்கு 7 டம்ளர் தண்ணி. 1 கப் தயிர் சேர்த்ததால் இப்போ வந்து 6.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். அது ஈக்குவலாக 7 கணக்கில் வந்துடும்.
நான் ஒரு 4 மிளகா மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் நிறைய மிளகா சேர்த்துக்கோங்க.
ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கலந்து விடலாம். அரிசி உடையாத மாதிரி பார்த்து கிளறுங்க. ரொம்ப பண்ணிட்டீங்கன்னா அரிசி உடச்சிக்கும். அதனால் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா சுண்டணும். அதனால் அனல் அதிகமாக வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக கிளறி விடலாம். அனல் அதிகமாக வச்சிங்கன்னா தண்ணி சீக்கிரமாக சுண்டிடும். அதனால் அனல் அதிகமாக வச்சு கொதிக்க விடுங்க. கொஞ்சமாக கிளறி விடுங்க அப்பப்போ, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். தண்ணினா நல்லா சுண்டிடுச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து தம் போட்டுக்கலாம். நான் ஒரு அலுமினிய தாள் தான் தம்மு போட்டுக்கிறேன். யூஸ் அண்ட் த்ரோ கப்பு அந்த கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அலுமினியம் ஷீட் கிடைக்கும். நீங்கள் அங்கே பார்த்து வாங்கிக்கோங்க. இது வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும் தம் போட. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு நெருப்பு போட்டு அந்த தம்மெல்லாம் போட தேவையில்ல. இந்த மாதிரி போட்டிங்கனாலே அரிசி உங்களுக்கு குழையாது, அடியும் பிடிக்காது. கரெக்டான அளவில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா வரும். நீங்கள் இது ஒரு வாட்டி 2 வாட்டி செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மூடி வச்சிடலாம். ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் தம் போட்டுக்கலாம். கம்மியான தீயில வைங்க, அப்போ தான் அடி பிடிக்காது.
முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இது திறக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திறங்க, இல்லைன்னா வந்து அனல் அடிச்சிடும், கை சூடு பட்டுடும். நீங்கள் திறக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த பக்கமாக திறந்தீங்கன்னா உங்கள் மூஞ்சில் அனல் படாது. பார்த்து பத்திரமா செய்யுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. குழையில அடியும் பிடிக்கல, அரிசியும் நல்லா பூ போல் இருக்குது பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. எனக்கு இந்த தம் biryani பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் இந்த மெத்தட் கண்டுபிடிச்சதுலேருந்து இதை நான் அடிக்கடி செய்வேன். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்பவும் உங்களுக்கு டைம் எடுக்காது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறையாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவில் நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ரெகுலராக செய்வீங்க. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கா நல்லா இல்லையா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இனி ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. மீண்டும் வருக. God bless you all.